வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா கடைகள் விற்கக்கூடிய பஜ்ஜி மாவு எப்படி தயார் பண்ணுறது பார்ப்போம். முதல்ல கடலை மாவு ரெண்டு பங்கு போட்டிருக்கோம். அடுத்தது அரிசி மாவு ஒரு பங்கு, கடலை மாவு ரெண்டு பங்கு, அரிசி மாவு ஒரு பங்கு. இதோட ஃபார்முலா இந்த வீடியோ கடைசியில் இருக்குங்க. சிறிதளவு மைதா மாவு, ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டு தான் அது. மைதா மாவு பைண்டிங் ஏஜென்ட்டு. மைதா மாவு சிறிதளவு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதை அப்படியே நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. எல்லாம் காய வச்சு நீங்கள் மாவு மிஷினில் அரைச்சிங்க. மஞ்சத்தூள் சிறிதளவு. நீங்கள் எல்லாமே நீங்கள் கடலப்பருப்புலாம் கடலைப்பருப்புலாம் வாங்கி காய வச்சு அரைச்சிக்கணும். பல்காக தயார் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி அரிசி மாவு எல்லாமே பல்காக தயார் பண்ணிக்கணுங்க. இப்போ போடுறது தனி மிளகாய்த்தூள். மிளகாயை கூட நீங்கள் நல்லா காரமுள்ள மிளகாயை வாங்கி காய வச்சு அரைச்சிக்கணுங்க பல்வரைசரில். இப்போ பெருங்காய பொடி. அடுத்தது உப்பறத்துக்கு பஜ்ஜி நல்லா எண்ணெயில் போட்டால் உப்புறத்துக்கு ஆப்ப சோடா. ஆப்ப சோடா இது அதிகமாக போடக்கூடாதுங்க, ஆப்ப சோடா. அடுத்தது உப்பு. உப்பு வந்து கம்மியாகவே போட்டுங்க, ஏன்னா சில பேருக்கு அதிகமாக போடுவாங்க, இதுக்கப்புறம் கலந்துக்குவாங்க அவங்க. ஸோ கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க, அதிகமாக உப்பு போடக்கூடாது. Colour powder, colour powder நான் கொஞ்சமாக தான் போடுறேன், ஏன்னா அதுவும் கொஞ்சம் ஆபத்தானது. நான் மஞ்சளும் சிவப்பும் சேர்த்துக்கிறேங்க, ரெண்டு கலர் போடுறேன். இதுதான் வந்து உடனடி பஜ்ஜி மாவு மிக்ஸ். கடலைப்பருப்பு இந்தமாரி பொருட்கள்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சி இந்தமாரி பேக் பண்ணி காற்று புகாத வண்ணம் ஒரு இது பண்ணி நீங்கள் கடைகளில் விற்கணுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான் இது. இது எப்படி தயார் பண்ணுறதுன்றது இந்த ஃபார்முலா வந்து இந்த வீடியோட கடைசியில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க அதன் பிரகாரம் செஞ்சு பேக் பண்ணி நீங்கள் விற்கலாங்க. எமது colour plus சேனலை இது போன்ற பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பதிவிட்டு வரோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள விஷயங்களை போட்டுக்கிட்டு வரேன்.
இது வந்து உடனடி பஜ்ஜி மாவு மிக்ஸ். உங்களுடைய ஏற்கனவே மஞ்சள் கலர் போட்டேன், இப்போ சிவப்பு கலர் போட்டேன். இது ரெண்டும் போட்டால் தான் ஆரஞ்சு கலர் வருங்க. ஆரஞ்சு கலர் கிடைச்சா கூட அதையும் சேர்த்துக்கலாங்க. இதில் டேஸ்டி பவுட்ரு இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் இருக்குங்க, அதெல்லாம் போட தேவையில்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நியாயமான முறையில் பொருளை தயார் பண்ணி விற்று நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா திருப்பி உங்கள் பொருளை வாங்குவாங்க. இதேமாரி தயார் பண்ணி பல்காகவும் நீங்கள் ஹோட்டலுக்கு, அந்த தெருவில் கடை வச்சுருக்கவங்க, பஜ்ஜி போடுறவங்க அவங்கக்கிட்ட கூட கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.